வாழ்க வளமுடன். உடல், உயிர், மெய்ப்பொருள் அந்த மூன்று நிலைகளையும் இணைப்பாக உடையது தான் ஒவ்வொரு ஜீவனும். இப்போ உடல் வரையில் எல்லை கட்டி இருக்கும்போது அந்த நிலையை காமதேனுன்னு சொல்லுவாங்க. உயிர் நிலையில் செயலாற்றும் போது அதை கற்பகம்னு சொல்லுவாங்க. முழுமை பெற்று மெய்ப்பொருள் ஆகும்போது அந்த நிலையை சிந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. காமதேனு அப்படின்னா காமம் என்றால் இச்சை, அதாவது ஆசை. தேனு என்றால் பசு. ஆன்மீக உலகில் பசு என்ற சொல் ஆன்மாவை குறிக்கும். உடல் வரையில் எல்லை கட்டி புலன்கள் வழியாக வெளியே போகும்போது புற கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு ஆன்மா செயல் புரியும்போது விளைவுகள் பெரும்பாலும் சலிப்பும் துன்பத்தை தான் தரும். ஆசைக்கே ஆன்மாவுடைய ஆற்றல் அத்தனையும் பயன்படும். இந்த நிலையை தான் காமதேனு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது கற்பகம். கற்பு கூட்டல் அகம்னு பிரிக்கலாம். கற்பு அப்படின்னாக்க உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற நிலை. அகம் என்றால் உள்ளம். அதாவது இந்த ஆன்மா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அதை அடைவதற்கு அடைய ஆசைப்பட்டு அதனால் பெறக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தா சலிப்பும் துன்பம்தான். அதே இதை மாற்றி ஆன்மா சிந்தனையில் ஆழ்ந்து போகும்போது விளைவறிந்து செயல் புரிகிற தகமை ஓங்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத விளங்கி விளக்க வழியில் தன்னுடைய தேவை பழக்கம் இதை ஒழுங்குபடுத்தும். அந்த அளவில் அறிவு உறுதி பெறும். அந்த உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற நிலையை தான் ஆன்மாவின் இரண்டாவது கட்டம், அதாவது ஆன்மா வளர்ச்சியினுடைய இரண்டாவது கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிந்தாமணி. சிந்தை மணியான நிலை, சலனமற்று அது புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற நிலை. உயிர்நிலை உணர்ந்ததுக்கு அப்புறம் உயிருக்கு மூல நிலையை அறியும் ஆர்வம் ஏற்படும். தவத்தினால் உயிர் விரைவை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டே போய் இயக்கமற்ற அமைதி நிலையை பெறுகிறது. அந்த நிலையில் அது மெய்ப்பொருளாகி விடக்கூடிய அந்த நிலை. அந்த நிலையில் தான் ஆன்மா தூய்மை பெறும். புற கவர்ச்சியில் மயங்கி செயலாற்றும் போது தான் ஆறு குணங்களாக நிலை மாறி இயங்கும். அதனால தான் பழி செயல்லாம் விளையுது. உடலில் நோயும் உள்ளத்தில் களங்கமும் பதிவாகுது. ஸோ அந்த நிலையிலிருந்து அதுக்கு ஒரு திருப்பம் கொடுக்கணும் அப்படின்னாக்க சிந்தை மணியாக வேண்டும். அதற்கு நமது மனவளக்கலை தவ முறைகள் பயன்படும். வாழ்க வளமுடன்.